வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 10ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வரும் அதை வந்து நீங்களும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் 3இல் இருக்கார். ஸோ 3, 8, 9 அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதுவும் வக்கரமாக இருக்கும்போது இளைய சகோதரர் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி விஷயங்கள், கொஞ்சம் ஒப்பந்தங்கள்லாம் வந்து சின்னதாக டிலே ஆகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் பெரிய பாதிப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. காரணம் என்னென்னா, செவ்வாய் போகிறது வந்து குருடைய சாரத்தில் போகும், நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வீட்டில் வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது இரண்டாம் அதிபதி 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 2 7ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12இல் வந்து உச்சமாக இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் என்ன திருமணம் சார்ந்த விஷயங்களோ இல்லை வீட்டில் ஏதாச்சும் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கும் அதுக்கான செலவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இப்போது இந்த வாரத்தில் வந்து சுக்கிரன் ராகு வந்து ரொம்ப இணைவாக போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 3 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா 10இல் இருந்து 11க்கு மாறாருங்க. ஸோ நல்ல விஷயங்கள். ஸோ வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு வேலை மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. வேலையிலே வேறு செக்ஷன் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கலாம், ட்ரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைச்சி அதனால் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. சிறு தூர பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 4ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பூசலும் நல்ல வீடு வாசல், சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. 5ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 5ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்கார். ஸோ 10இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது கொஞ்சம் வந்து தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் பேராசைப்படாமல் இருக்கணுங்க. ஸோ ரொம்ப பெரிய பேராசை இல்லாமல் இருந்தீங்கனாலே கொஞ்சம் வந்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதியான புதன் வந்து 11க்கு வரார். ஸோ நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடன் ஏதாச்சும் கேட்டிருந்தீங்கன்னா கூட அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 7ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உச்சமாக 12இல் இருக்கும்போது சிறப்பான ரொம்ப சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கணவன் மனைவி உல்லாசமாக இருக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் இந்த இனம் புரியாத ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில பேர் வந்து வெளியூர் பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஜாலி ட்ரிப் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 8ஆம் அதிபதியான செவ்வாய். 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் இருக்கும்போது அது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுகளை ஏற்படுத்தினாலும் சின்ன சின்ன வீட்டில் ஒரு கலகங்களையோ வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ 9ஆம் அதிபதி 2இல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் பெரிய வருமான நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான, இப்போ அப்பா வழி சொத்துக்கள் ஏதாச்சும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கான அலைச்சல்கள் சில பேருக்கு ஏற்படலாம். பட் வருமானம் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 10ஆம் அதிபதியான சனி வந்து 11இல் இருக்கும்போது பெரிய லாபங்கள், தொழில் நல்ல பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள், நம்ம நினச்சி பார்க்குறத விட நல்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 12ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2இல் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ குடும்பத்திலும் சின்ன சின்ன அலைச்சல்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா. மற்றபடி லாபம் இருக்கும்னா நல்ல ஒரு லாபங்கள் இருக்கிற வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்தா மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்கார். ஸோ 10இல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள் கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள், கொஞ்சம் வந்து மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்தணும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மேஷ லக்னமாகுது சந்திர தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூசத்தில் இருக்கும்போது சனி சம்பந்தமான நல்ல லாபங்கள் முதலில் வந்து 2 நாட்கள் அற்புதமான லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளும், வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக சுற்றுலா போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள் விஷயங்கள் நிறைய கவனம் செலுத்துவீங்க. வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் வந்து வக்கரமாக இருக்கார். அதுவும் குருடைய சாதனம் வீட்டில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசும்போது கொஞ்சம் கனிவாக பொறுமையாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு 12இலிருந்து சனியுடைய சாதனம் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் இருக்கும் பெரிய லாபங்கள், வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மூலியமாகவும் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா 12 9ஆம் அதிபதி வந்து 2இல் இருக்கும்போது வெளிநாடு தந்தை சார்ந்த விஷயங்கள் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, பிரயாணங்கள் மூலியமாகவும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, புதிய சொத்துக்கள் தந்தை சார்ந்த சொத்துக்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினா சனி வந்து 11இல் இருக்கும் நல்ல லாபங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாங்க. ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா 11 வராருங்க. 11 வரும்போது வேலையில் நல்ல மாற்றங்கள், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, நல்ல ஒரு லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது 6ல் இருந்து அது சூரிய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் தொழிலில் வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள், சின்ன தொழிலுக்காக கடன் வாங்குற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மாமியார் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் வாக்குவாதங்களும் மனஸ்தாபங்களும் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுவும் 16ஆம் தேதிக்கு மேலே லாபத்தில் போகும்போது சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கெடுபிடிகள்லாம் வந்து மாறுவதற்கான வாய்ப்புலாம் 16ஆம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். மேஷ லக்னமாக சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12இல் வந்து உச்சமாக இருக்கிறாங்க. ஸோ உச்சமாக இருக்க சுக்கிரன் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதற்கான அலைச்சல்கள், அதற்கான செலவு கொஞ்சம் அதிகமாக வருமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க.
ஸோ இதுதான் தசாபுத்தி பலன்கள். இப்போ வந்து எப்போதுமே ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியம். இன்னமும் மனிதனுக்கு தேவை ஒரு பிரார்த்தனை. எப்படி ஒரு 3 வேளை சாப்பாடு முக்கியமோ, ஸோ அது மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பிரார்த்தனை பண்ணுவாங்க. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week, ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 1 6ஆம் அதிபதி 11இல் இருக்கும். பெரிய லாபங்கள், சந்தோஷங்கள், குதூகலங்கள், வேலையில் நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பணம் ரொட்டேஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து இருக்கிற சின்ன சின்ன கருத்து பேதங்கள் வந்தாலும் நல்ல சந்தோஷமாக குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. அதீதமான லாபத்துக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடக்கணும். குழந்தைகளோட விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 3ஆம் அதிபதி, ஸோ 3ஆம் அதிபதி சனி, சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள். ஸோ நல்ல ஒரு சிறுதூர பிரயாணங்கள், வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், குழந்தைகள் விஷயங்கள் நல்ல சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 4ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ அது வந்து 4 9 நாளே வந்து ஒரு திரிகோணமும் கேந்திரமும் இருக்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தேவையான வருமானங்கள், ஸோ சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், அப்பா அம்மாவுடைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் சிறப்பான ஒரு வருமானங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. 5ஆம் அதிபதியான புதன் சொல்வது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 9லேருந்து 10க்கு வருகிற காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ஸோ அதை வந்து ஏதாச்சும் வந்து பெரிய ரிஸ்க் எடுத்து எதாவது பண்ண போனீங்கன்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பண்ணுற வேலையை பண்ணிட்டு வரலாம். பட் அதீதமாக இன்வெஸ்ட்மெண்ட்டோ பெரிய ஒரு முதலீடு போட்டு ஏதாச்சும் ரிஸ்கில் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 6ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உச்சமாக 11இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு லாபங்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அங்கீகாரம் உள்ள ஒரு வேலை கிடைக்கிறது. புதிய வேலைக்கு முயற்சித்தீங்கன்னா நல்ல ஒரு அங்கீகாரத்தோட பெரிய ஒரு போஸ்டிங்கில் போய் உட்காரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி, ஸோ 7ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 2இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் ராசியிலே வந்து குரு இருக்கும்போது சிறப்பான பலன்கள் எல்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து 8ஆம் அதிபதி சில நேரங்கள் வந்து தேவையில்லாத தர்க்கங்கள், கொஞ்சம் பேராசைப்படுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதினும் போது பெரிய லாபங்களுக்காக ஒரு பேராசைப்பட்டு அதனால் ஒரு சின்ன ஒரு மன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியான சனி வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு பெரிய லாபங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் மூத்த சகோதரரோ மற்றபடி வந்து கொஞ்சம் நண்பர்களாலும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி ஸோ 10இல் வந்து சனி வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறாங்க. ஸோ அது நல்ல விஷயந்தான். ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. பட் இருந்தாலும் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து 9ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து 9ஆம் அதிபதியின் போது கொஞ்சம் பாதகஸ்தானம் இருக்குது. ஸோ பாதகஸ்தானமாக இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதி. ஸோ 11ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து குருவாக இருந்து அது ராசியிலேருந்து 8ஆம் அதிபதி பெரிய லாபங்களுக்காக பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி நாங்கள் இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தசாபுக்தி பலன்கள் வந்து ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 16ஆம் தேதிக்கு மேலே 11ல் வராருங்க. ஸோ இப்போ இருந்தாலும் இப்போ வந்து இருக்கிறது 9ஆம் இடம். ஸோ 9ஆம் இடத்துல வந்து என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பூமி சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அப்பா அம்மா விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதில் நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூச நட்சத்திரத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகிற இந்த வாரம். ஸோ சிறப்பான பலன்கள், எதுவுமே நெகட்டிவான பலன்கள் எதுவுமே கிடையாது. புதிய ஒப்பந்தங்கள், வீடு சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பாக முடிவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி 2இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். பட் இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் போகும்போது அவர் வந்து 8ஆம் அதிபதியாக வந்து செயல்படும்போது கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பேச்சில் வந்து கொஞ்சம் வந்து பிடிவாதம் இருக்கும் நமக்கு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டிங்கன்னா போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரிஷப லக்னமாகிறது ராகு தேசம். ராகு வந்து 11ல் இருக்காருங்க. ஸோ ராகு 11ல் இருந்து நல்ல சிறப்பான பலன், நல்ல விஷயம், தொழில் ரீதியான விஷயம் நல்ல கொஞ்சம் அலைச்சல் இருந்தால் நல்ல லாபங்களை தருவதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாகிறது குரு தசாபதம். குரு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள், மூத்த சகோதரரால் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். புதிய ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி யோசிச்சு இப்போ கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரர், இளைய சகோதரர் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி ரிஷப லக்னமாக இருந்து சனி தசை வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கார். நல்லா ஆட்சி பலத்தோடு இருந்து அவர் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் வருவதற்கான இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் இருக்கும் ஒரு 2-3 மாதம் கழித்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது ஏற்பட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு சில நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவரை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபதினா புதன் வந்து 2 5ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கார். ஸோ அவர் 10க்கு வந்துடுறார். இந்த மிட் ஆஃப் the வீக்லேயே வந்து 10க்கு வரும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் போது 5ஆம் அதிபதி வந்து 10க்கு வரும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் அதீதமான ஆசைகளை ஏற்படுத்தி மற்றவங்க நம்மளை வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள், அகலக்கால் வச்சு கொஞ்சம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் தான் ரிஷப லக்னம் வந்து கேது தசை கேது வந்து 5ல் இருக்கும்போது குழந்தை கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து 9ல் இருக்கும்போது அப்பாவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். ஸோ வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும், கொஞ்சம் மனசில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி என்று சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாக 11 இருக்கார். ஸோ 6ஆம் அதிபதிக்கு வந்து உச்சமாகும் பொழுது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் இருக்குது. ஸோ ஏதாச்சும் வந்து போட்டி பந்தயங்களில் வெல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ பெரிய ஒரு லாபங்கள், பெரிய ஒரு போஸ்டிங் கிடைக்கிறது, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week, மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை வரை இருப்பார். புதன்கிழமைக்கு மேலே 9க்கு மாறார். ஸோ அதனால் புதன்கிழமை வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார் சம்மந்தமான விஷயம், நிலபுலன்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். புதன் வியாழக்கிழமைக்கு மேலே இந்த விஷயங்கள்லாம் மாறிடும். ஸோ அது வரை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன். ஸோ ரெண்டாம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்களை கொடுப்பார். ஸோ குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் மடமான நடக்கிறதுக்கு தேவையான ஒரு ஃபண்ட்ஸு ரொட்டேஷன் வர்றது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து 8ல் இருக்கார். ஸோ அதனால் வந்து 16ஆம் தேதி வரை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த சூரியன் மாறி கும்பத்துக்கு போகிற வரை வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இல்யூஷன் சொல்லுவோம், கற்பனையிலே வந்து ஒரு கொஞ்சம் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ சொல்லிட்டு ஒரு பயம், பதட்டங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடும்போது 1க்கு 4 வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது வீடு, தாயார் சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் புதன்கிழமை வருதான், வியாழக்கிழமைக்கு மேலே அவர் மாறினதுக்கு அப்புறமே எல்லாமே சரியாகும். ஸோ அதுவரை கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் வந்து உச்சமாகிறது. ஸோ என்றைக்குமே அஞ்சாம் அதிபதி வந்து 10ல் உச்சமாக வரும்போது அதுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் பெரிய வளர்ச்சி, திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆர்டர்ஸு, பெரிய விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிற காலகட்டங்கள். ஏன்னா வந்து என்றைக்குமே 5ல் அதிபதியாக இருந்து அது வந்து 10ல் வந்து உச்சமாகும்போது 5க்கு 10 8ஆம் இடம்னும் போது அதீதமான ஆசைகளை கிளப்பி விட்டு நம்மளை வந்து வம்புல மாட்ட விட்டோம். ஐயோ அது ஆர்டர் வருது, அது பண்ண சொல்கிறாங்க, இது பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தகுதிக்கு மீறி ஒரு பெரிய கடனை வாங்கி நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலேயுமே வேலை இல்லாத ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான நிறைய பிரயாணங்கள், அலைச்சல்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ லாபமாக இருக்கணும்னா கண்டிப்பாக லாபமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 12ல் இருக்கும்போது கணவன் மனைவிகளுள்ள சின்ன சின்ன ஒரு வெளியூர் பிரயாணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாம் வந்து all in the game. So வருமானம் வரும், அதுக்கு என்ன செலவும் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டாம் அதிபதியான சனி வந்து 9ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அப்பாவுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்புகள். சில நேரத்தில் அப்பா கோச்சுட்டு போயிடுவார், பேச மாட்டேன்னுவார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் வந்து மெடிடேஷனோ ஒரு நல்ல ஒரு சாண்டிங்கோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா அது அந்த இடம் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சிக்கல்களை கண்டிப்பாக இருக்கும். 8ஆம் அதிபதியான சனி வந்து 9இல் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கொடுத்துரும். அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதியான குரு வந்து 12 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் அது சம்மந்தமான அலைச்சல்களையும் சில நேரத்தில் ஏற்படுத்திடும். ஸோ அதனால் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசி ரொம்ப நல்ல லாபங்கள், வேலை விஷயங்களும் சரி, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஆனாலும் அலைச்சல்களை தவிர்க்க முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுவரை பார்த்தது வந்து புது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாசஸ், அப்பா, மேலதிகாரிட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயம், கவர்மெண்ட்டில் வந்து போலீஸ் யாராச்சும் பிடிச்சாலோ கவர்மெண்ட் சம்மந்தமான ஆட்கள்கிட்ட பேசும்போது கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத ரொம்ப வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் 16ஆம் தேதி வரை. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபதி, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான, குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் 6ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியில் வேலை இல்லாத வேலை கிடைக்கிறது, கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் ரீதியான விஷயங்கள் சில பேர் உடம்பு முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசை வந்து 10இல் உள்ள ராகு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சலும் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசா புத்தி அந்தங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1, 4ஆம் அதிபதி. அவர் வந்து உங்களுக்கு 8இல் இருக்கும்போது கவனமாக இருக்கணுங்க. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்துக்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதே மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 12இல் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்களோ மனைவிக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள், சில பேர் கொஞ்சம் அலைச்சல்கள், வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான நிறைய இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி 9 இருக்கும்போது தந்தையாருடைய உங்களுக்கு வந்து கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் நிறைய கருத்து பேதங்கள், அதனால் ஒரு சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக வந்து கேது தசம், கேது வந்து 4ல் இருக்கும்போது சொத்துக்கள், வண்டி வாகனம் சின்னதாக ரிப்பேர் ஆகிறது, வண்டி சொத்துக்களில் வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன தலைவலி, டாக்ஸேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியனோட சாத்திரமும் அதனால் ஒரு தலைவலியிலோ டென்ஷனோ, தாயாருக்கு வந்து உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் 10ல் இருக்கிறாங்க. ஸோ 5ஆம் அதிபதி 10ல் இருந்தால் என்னென்னா அதீதமான ஆசைகள், தொழில் வந்து திடீர்னு வந்து அதீதமான லாபங்கள், பெரிய லாபங்கள்லாம் வர மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதை நம்பி ஏதாச்சும் பண்ணிடுவோம். அப்போ என்ன ஆகும்னா அது 10ல் இருக்க கிரகம் வந்து உச்சமாக இருக்கிறவர் அந்த காசை கொடுத்து அது மாறும்போது நம்ம வம்பள மாட்ட விட்டுறோம். அதனால் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார ஒரு இறைவனை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. இப்போ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய உள்ளுக்குள்ளே வந்து அந்த இறைவன் வரணும். ஸோ அந்த மாதிரி வந்து மனதில் இறைவனை வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா அவசியம் பிரார்த்தனை தேவை. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னன்னா, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது. ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மிக் கிரகங்கள். ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாகத்தான் ராகு கேதுகள் இருக்கும். ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ராகு கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணுன்னா, அதாவது வந்து ஒரு நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து காலபுருஷனுக்கு வந்து 3, 7, 11ங்கிற ஒரு கட்டத்தை தாங்கி தான் வருது. அப்போ என்ன சொல்ல வருதுன்னா, இது காம ரீதியான, இது காம திரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ காம ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காமம் ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு. கேதுங்கிறது வந்து 1, 5, 11ங்கிற ஒரு காலபுருஷனுக்கு 1, 5, 9 தாங்கி வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு, குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள், அது மட்டும் இல்லை தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம், குரு துரோகம், அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்தை பிடுங்கிறது, நம்ம வம்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது, அதை பொருள் ரீதியான விஷயங்களை மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது. ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகு. பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வர்றது வந்து கேது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும். ஸோ அதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டன் ஏதாச்சும் வந்து ராகு ஏடா கூடமா போய் மாட்டியிருக்குன்னா, ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறது, நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து சொத்துக்கள் அபகரிக்கிறது, குழந்தைகளை வந்து கருக்கலைப்பு பண்ணுறது, என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போய்ட்டு டார்ச்சர் பண்ணது, எனக்கு சொத்து வேணும் அது வேணும், பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்றவனை டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேது வந்து அந்த இடத்துல வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதில் வந்து மேஜராக எது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது. ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது, அது குரு கேது ஒன்றா இருக்குது, குரு பார்வையில் கேது இருக்குது. ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னா அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது. அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாற்றுற ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா சித்தர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது, இது வந்து தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணும், கருப்பண்ணன், கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும் போது ரொம்ப சூப்பரான பலன்களை கண்டிப்பாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வருதோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கேதுவோட தொடர்பு வந்துடும். குலதெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் வந்து சனிக்கேதுடைய தொடர்புகள் வந்துடும். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள், சிறப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கான விடை கிடைக்கும். இதை நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும். உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.